ஹலோ மக்களே, பாருங்க திருவண்ணாமலை ரோட பாருங்க. இது எது நியாயமா? இது இது போட்டது எவ்வளவு பெரிய தப்பு. ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு,
ஒரு லட்சம் இல்ல, எத்தனையோ லட்சம்.
எத்தனையோ லட்சம் பேர் கிரிவலம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. நாங்க அந்தமான்ல இருந்து வந்திருக்கோம் ஒரு நாலஞ்சு பேர். இந்த ரோடா இது? ஸ்டாலின்ஜி, உங்க கவர்மெண்ட் என்ன நடக்கிறீங்க, நீங்க நடத்துறீங்க? ஸ்டாலின்ஜி, நீங்க சரியா தான் இருக்கிறீங்க. அந்த ஸ்னேக் பாபு ஸ்னேக் பாபு பண்ற அநியாயம் சரியா? கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க ஸ்னேக் பாபுவை.
மினிஸ்டரை விட்டு ஓட சொல்லு.
இதெல்லாம் பாருங்க, எப்படி மக்கள், இத்தனை மக்கள் இத்தனை மக்கள் இப்படி பண்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நியாயம்? இதெல்லாம் இந்த பாவெல்லாம் எல்லாம் உங்களுக்கு தான் சேரும், உங்க குடும்பத்துக்கு எல்லாம் சேரும். பாத்துக்கிட்டே இருங்க என்னன்னு.
பெரு பெரும் பாவம், பெரும்
பெரும் பாவம், பெரிய பாவம் இது. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பண்றீங்க டிஎம்கே காரங்க. இது கவர்மெண்ட நடத்துறீங்க, கொள்ளை அடிக்கிறீங்க. ஸ்னேக் பாபு அதுக்கு மேல கொள்ளை அடிக்கிறாப்ல. ஸ்னேக் பாபு என்னமோ, ஸ்னேக் பாபு என்ன மயிறு பாபுவா அந்த ஆளு? ஏன் அந்தமான்ல இருந்து நான் பேசுறேங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் இந்த பாருங்க, ரோடா இது? இது ரோடா இது? இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்டாலின்ஜி, நல்லா பாத்துக்கோங்க, நல்லா பிளீஸ். உங்களை நான் வேண்டுகிறேன்னா, ஸ்னேக் பாபு எல்லாம் கொள்ளை அடிக்கிறாப்ல.
இத கேட்க எந்த மீடியாவுக்கும் ஒரு இது இல்ல, வக்கு இல்ல, சொல்லு.
ஆ, எந்த மீடியாவும் வரல, எந்த மீடியாவும் வரல, மீடியா வக்கு இல்ல.
வக்கு இல்ல, வக்கு இல்ல.
நாயக உங்களுக்கெல்லாம் வெக்க மான மரியாதை சூடு சொரணம் உங்களுக்கு உங்களுக்கு நல்லா சம்பாதிக்கணும், நல்ல
செத்த பசங்க மீடியா பசங்க
சம்பாதிக்கணும். எல்லாம் சம்பாரிச்சு என்ன சம்பாரிச்சு என்ன கொண்டு போக போறீங்க? ஸ்னேக் பாபு, ஸ்னேக் பாபு, சேகர் பாபு, உன்னைய ரோட்ல வச்சு மிதிக்கணும், ரோட்ல வச்சு உன்னைய மிதிக்கணும். சேகர் பாபு, நீ வா.
முதலமைச்சர் சொல்றதுக்கு வெட்கக்கேடுன்னு சொல்லு.
முதலமைச்சருக்கு இருக்க வெக்கக்கேடு. இதெல்லாம் ஒரு இதா கட்சியை நடத்துறீங்க.
நாட்டுக்கு சொல்லு.
இதெல்லாம் என்ன வரும்போது உங்க எல்லாம் இந்த பாவெல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும், சரியா? Wait and watch. நாங்க அந்தமான்ல இருந்து வந்திருக்கோம் ஒரு பத்து பேரு, கல்லுல முள்ளுல குத்திக்கிட்டு. கொஞ்சம் ரோடு சரி பண்ணுங்கய்யா. நீங்களா ஒரு மனுஷன். வெக்க கேடு பசங்களா.
உலக நாடுகளே உன்னை போட்டு
அவன் அவன் ஒருத்த பப்புந்தி அந்த உதயநிதி ஸ்டாலின் சின்ன வயசுலயே குடும்பத்தோட அரசியல் அரசியல் பண்ணுங்க. சனிய புடிச்சவங்களே, உங்களை இந்து மக்களை கொல்றீங்க.
இந்து மக்களை கொல்றேன்.
ஸ்னேக் பாபா இந்துவா கிறிஸ்டினா? நீ ஸ்டாலின் கிறிஸ்டின், உதயநிதி கிறிஸ்டின். ஸ்னேக் பாபுக்கு என்ன கேடா வந்துருச்சு? சனிய புடிச்சனுக்கு. அவன் இந்து தானே?
தினகரன் முன்னாடி கை கட்டி நிக்கிறான் ஒரு முதலமைச்சர். நீ ஒரு முதலமைச்சர்.
சனியம் புடிச்சவன் வெய்ய. இதோட உனக்கு ரோசம் மான சூடு சொன்ன இந்த இந்த.